சார் அது கையில?
ஒன்றும் இல்லை, நம்ம தோட்டத்தை எல்லாத்துக்கும் பிடிக்காத ஒரே ஒரு விஷயம் இந்த மரவட்டை. ஆனால் இது நிறைய நல்ல விஷயம் பண்ணுது. நிறைய பேர் தோட்டத்தில் வந்து என்ன பண்ணுதுன்னா இது நிறைய ஆயிடுது, ரொம்ப அருவருப்பா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்க. பாருங்க, தொட்டி ஃபுல்லா இருக்கு மரவட்டை. உங்களுக்கு இந்த மாதிரி தொட்டி ஃபுல்லா மரவட்டை இருந்ததுன்னா உங்களுக்கு அருவருப்பா ஃபீல் ஆகும். இந்த மரவட்டை மட்டும் இல்லாம அஃபிட்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்க பூச்சிகளை வந்து கொல்றதுக்கு, ஆர்கானிக்கா கொல்றதுக்கு ஒரு முறை இருக்கு. அது என்னன்னு சொல்றேன். அதுதான் இந்த டயட்டமஸ் பவுடர். இந்த டயட்டமஸ் பவுடரை எடுத்து இப்படி மேல தூவி விட்டீங்கன்னா போதும். இந்த மாதிரி உங்க செடி சுத்தி தூவிட்டீங்கன்னா ஒரே நாள் போதும். இது என்ன பண்ணும்னா இந்த பவுடர் வந்து இந்த பூச்சி இருக்கிற கூட ஈரசத்து, அது மேல இருக்க இது ஈரசத்தை வந்து மொத்தமா வந்து உறிஞ்சி டீஹைட்ரேட் ஆக்கி பூச்சியை சாவடிச்சிரும். இதனால இதனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு ஏர்த்வார்ம் கூட இது ப்ராப்ளம் வராது. ஒன்லி ஃபார் the outer இன்செக்ட்ஸ்க்கு மட்டும் தான் இந்த ப்ரா இது சால்வ் பண்ணுது. இதே மாதிரி அஃபிட்ஸ் இருந்ததுன்னா நீங்க இதை வந்து தெளிக்கலாம். அது மாதிரி அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காக்ரோச்சஸ் வந்துச்சு, இந்த மாதிரி எதாவது இருந்தால் இந்த பவுடரை வந்து உங்களை சுற்றி உங்க தொட்டி சுற்றி தூவி விட்டுட்டீங்கன்னா போதும். இந்த பவுடர் மேலே பட்டாலே போதும், அடுத்த நாள் வந்து உடம்புல இருக்க அது மீ பூச்சி உடம்புல இருக்க தண்ணி எல்லாத்தையும் இழுத்து சாவடிச்சிரும். ஒரே ஒரு தீர்வு, எல்லா பூச்சிகளையும் சாவடிச்சிரும். அதுவும் ஆர்கானிக்கா. ஆனால் அனதர் திங், இது வந்து மழை இருக்கிற டைம்ல போடக்கூடாது, ட்ரையா இருக்கிற டைம்ல போடணும். இந்த ப்ராடக்ட் டயட்டமஸ் எர்த் பவுடர் வந்து நம்ம website W W dot garden pro dot co dot இன்லையும் அவைலபிளா இருக்கு. நேராக வந்து நர்சரிலையும் அவைலபிள் இருக்கு. ஜஸ்ட் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.